சரி, அவதானிங்க. இந்த ரெண்டாவது சமன்பாடுல எப்படி இந்த கேள்விகள் எல்லாம் செய்யறது, ரெண்டாவது சமன்பாடுல எப்படி இந்த கேள்வி எல்லாம் செய்யறதுன்னு பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? அப்ப பாருங்க, ரெண்டாவது சமன்பாடை நல்லா விளங்கி சமன்பாடை நல்லா விளங்கி கொள்வோம். ஒரு பிரதான பிரிவின் நீளம் சய ஒரு வேனியர் பிரிவின் நீளம். இதனை ரெண்டாவது இழிவெண்ணிக்கைக்குரிய சமன்பாடை சொல்லியிருக்காங்க. சரி, அப்ப கவனிங்க கவனிங்க. சரியா? நான் போட்டுக்கொள்றேன். இழிவெண்ணிக்கை சமன் ஒரு எம்எஸ் மைனஸ் ஒரு விஎஸ். ஓகே, இந்த இந்த படத்தை, இந்த முதலாவது படத்தை பார்த்தா நீங்க சொல்லலாம், ஒரு பிரதான பிரிவின் நீளம் ஒரு மில்லிமீட்டர். இந்த மேல உள்ளது பிரதான பிரிவு, ஏன்னா அதுல ஒரு பிரிவிட நீளம் ஒரு மில்லிமீட்டர். ஓகே, அடுத்து பாருங்க, ஒரு வேனியர் பிரிவின் ஒரு வேனியர் பிரிவின் நீளம் கேட்டிருக்காங்க என்ன? சரியா? கவனிங்க, அது என்ன ஒரு வேனியர் பிரிவிட நீளம்னு சொல்லி. ஓகே, கீழே உள்ளது தானே வேனியர் பிரிவு, கீழே உள்ளது தானே வேனியர் பிரிவு. அப்ப இதை பார்த்துக்கோங்க எப்படி காண்றேன்னு சொல்லி.
இந்த ஒரு வேனியர் பிரிவிட நீளத்தை எப்படி காண்றேன்னு அவதானிங்க. இந்த இருக்கு வேனியர், இதுதான் ஒரு வேனியர். சரியா? அந்த ஒரு வேனியரோட நீளம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். இல்ல பாப்பீங்கன்னா தான் மொத்தமா பத்து வேனியர் இருக்கு. எனக்கு படத்தை பார்த்து சொல்லுங்க, இந்த பத்து வேனியடையும் நீளம், இந்த பத்து வேனியடையும் இந்த நீளம் எவ்வளவுன்னு சொல்லுங்க பாப்போம். இந்த பத்து வேனியடையும் நீளம் எவ்வளவு? ஓகே, ஒன்பது மில்லிமீட்டர். ஏன்னா சரி, பத்து வேனியரோட நீளம் ஒன்பது மில்லிமீட்டர். அப்ப நான் அதை போட்டுக்கொள்றேன். பத்து வேனியரின் நீளம் ஒன்பது மில்லிமீட்டர். ஆகவே ஒரு வேனியரின் நீளம் ஒன்பதின் கீழ் பத்து, ஒன்பதை பத்தால பிரிங்க சைபர் தசம் ஒன்பது. அப்ப இந்த ஒரு வேனியர் பிரிவின் நீளம் சைபர் தசம் ஒன்பது அப்படின்னு வருதுன்னா, ஒரு வேனியர் பிரிவின் நீளம் சைபர் தசம் ஒன்பதுன்னு வருது. ஓகே, அப்ப அதை கண்டுட்டா ரெண்டாவது சமன்பாடுல இழிவெண்ணிக்கையை கண்டு. சரியா? கவனிங்க, ரெண்டாவது சமன்பாடை போடுறேன். இழிவெண்ணிக்கை சமன் ஒரு எம்எஸ் மைனஸ் ஒரு விஎஸ். ஒரு பிரதான பிரிவின் நீளம் ஒரு மில்லிமீட்டர், ஒரு வேனியர் பிரிவின் நீளம் சைபர் தசம் ஒன்பது மில்லிமீட்டர். ஓகே, ஒன்னுல இருந்து சைபர் தசம் ஒன்பதை கழிச்சா எங்களுக்கு ஆன்சர் வரும் சைபர் தசம் ஒரு மில்லிமீட்டர். முதல்ல செய்த அதே ஆன்சர் வரும். ஆன்சர் பிழைக்காது, ரெண்டு சமன்பாடுலையும் ஒரே ஆன்சர் தான் வரும். சரியா? ஓகே, எனக்கு இப்ப ரெண்டாவது படத்தை பார்த்து ஒரு வேனியர் பிரிவின் நீளம் எவ்வளோன்னு கண்டுபிடிங்க பாப்போம். இந்த இந்த கீழே இருக்க ஒரு வேனியர், இந்த இருபது இந்த சென்டிமீட்டரை நீக்க சொன்னேன். ஓகே, ரெண்டாவது படத்தை பார்த்து ஒரு வேனியர் பிரிவின் நீளம் எவ்வளோன்னு கண்டுபிடிங்க. இழிவெண்ணிக்கையில வேனியர் பிரிவோட நீளத்தை கண்டுபிடிக்கணும். ஒன்று தசம் ஒன்பது பாப்போம். ஒன்று தசம் ஒன்பது பில சைபர் தசம் சைபர் அஞ்சு, அதுவும் பிழை. ஒரு வேனியர் பிரிவின் நீளம் சைபர் தசம் சைபர் அஞ்சு இல்லை, இழிவெண்ணிக்கை தான் சைபர் தசம் சைபர் அஞ்சு. நான் கேட்குறேன் ஒரு வேனியர் பிரிவின் நீளம். இந்த பாருங்க, இந்தா இருக்கு, நான் இங்கே மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுதானே ஒரு வேனியர் பிரிவு. அந்த ஓ அந்த ஒரு வேனியர் பிரிவின் நீளம் எவ்வளோன்னு காணணும். சரி, அவதானிங்க நல்லா இந்த உதாரணத்தை அவதானிங்க. இதெல்லாம் உதாரண கணக்கு தானே, சரியா? நீங்க ஒன் ஒன்னுல விட்டதை மற்ற உதாரணத்துல புடிச்சு கொள்ளணும், சரியா? ஓகே, கவனிங்க. மொத்தம் இருபது வேனியர் பிரிவுகள் இருக்கேனா, அப்ப நான் போடுறேன் இருபது வேனியர் பிரிவின் நீளம் எவ்வளோன்னு போட போறேன். சொல்லுங்க எனக்கு, இந்த இருபது வேனியர் பிரிவின் நீளம் எவ்வளோன்னு இந்த படத்துல பார்த்து சொல்லுங்க. இந்த இதுல இருந்து இதுவரையான நீளம் எவ்வளவு? எவ்வளவு நீளம் அது? பத்தொன்பதுன்னா அழகோட சொல்லணும், அழகோட பத்தொன்பது மில்லி மீட்டர். ஓகே, அப்ப இருபது வேனியர் பத்தொன்பதா இருந்தா ஒரு வேனியர் பத்தொன்பதின் கீழ் இருபது தானே, பத்தொன்பதின் கீழ் இருபது தானே. அப்ப பத்தொன்பதை இருபதால பிரிச்சு பாருங்க, பூஜ்ஜியம் தசம் ஒன்பது அஞ்சு மில்லி மீட்டர் அப்படின்னு ஒரு ஆன்சர் வருவேனா. அப்ப நான் ஒரு வேனியர் நீளம் கண்டுபிடிச்சிட்டேன். இப்ப இழிவெண்ணிக்கை காண போறேன். ரெண்டாவது சமன்பாடுல செய்ய போறேன். ஒரு எம்எஸ் மைனஸ் ஒரு விஎஸ். ஓகே, ஒரு பிரதான பிரிவின் நீளம் ஒரு மில்லி மீட்டர். இந்த மேல இருக்கு பிரதான பிரிவு, இந்த இதுதான் பிரதான பிரிவு. அந்த பிரதான பிரிவோட நீளம் ஒரு மில்லி மீட்டர். ஒரு வேனியர் பிரிவின் நீளம் இந்த மேல கண்டிருக்கம் ஜீரோ பாயிண்ட் நைன் ஃபைவ். அப்ப ஒன்னுல இருந்து சைபர் தசம் ஒன்பது அஞ்சை கழிச்சா சைபர் தசம் சைபர் அஞ்சு மில்லி மீட்டர் ஏன்னா சரிதானே? மேலே முதல்ல செய்யக்குள்ள இதே ஆன்சர் தானே வந்துச்சு இழிவெண்ணிக்கைக்கு முதல் சமன்பாடுல செய்யக்குள்ள. சரி, இப்ப நாங்க மூணாவது கேள்விக்கு போவோம். மூணாவது கேள்வி. ஆ எங்க மூணாவது கேள்வியில எனக்கு கண்டு சொல்லுங்க, ஒரு வேனியர் பிரிவின் நீளம் எவ்வளவு? மூணாவது கேள்வியை பார்த்து கண்டு சொல்லுங்க, ஒரு வேனியர் பிரிவின் நீளம் எவ்வளவு?
மூணாவது படத்தை பார்த்து கண்டுபிடிங்க ஒரு வேனியர் பிரிவோட நீளம் எவ்வளோன்னு சொல்லி. ஆ ஓகே, வெரி குட். ஒரு ஆள் ஆன்சர் சரியாக பண்ணியிருக்கீங்க. மற்றவங்க பாருங்க கொஞ்சம், மற்றவங்க எல்லாரும் ட்ரை பண்ணணும். சும்மா ஜூமில் ஃபோனில் ஜூமை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு அங்கிட்டு வேறு வேலைகள் செய்து கொண்டிருக்கையில் கேள்விகள் செய்து பழகணும். ஓகே, ஜூம் கல்வின்றது நீங்கள் நீங்கள் மனசுக்கு எடுத்து படித்தா மட்டும்தான் உண்டு. உங்களை துரத்தி துரத்தி படிப்பிக்க இயலாது. ஏன்னா இதில் ஓகே, எல்லாரும் சரியாக தான் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. பார்ப்போம் சரியா பாருங்க. மொத்தம் இருபது வேனியர் இருக்குன்னா இதுக்குள்ள. அப்ப இந்த இருபது வேனியரோட நீளம் பத்தொன்பது மில்லிமீட்டர். ஆகவே ஒரு வேனியரின் நீளம் பத்தொன்பதின் கீழ் இருபது. பத்தொன்பது இருபதால பிரிச்சா சைபர் தசம் ஒன்பது அஞ்சு மில்லிமீட்டர். ஓகே சரி, இப்ப நான் இழிவெ இழிவெண்ணிக்கை காண்றேன். ஒரு எம்எஸ் மைனஸ் ஒரு விஎஸ். ஒரு பிரதான பிரிவின் நீளம் ஒரு மில்லிமீட்டர் படத்துல ஒரு வேனியர் பிரிவின் நீளம் ஜீரோ பாயிண்ட் நைன் ஃபைவ். கழிச்ச answer zero point zero five millimetre. சரியா? ஓகே, அடுத்து நாலாவது கேள்வியை ட்ரை பண்ணுங்க. ஒரு வேனியர் பிரிவின் நீளம் எவ்வளோன்னு காணுங்க. நாலாவதுல ஒரு வேனியர் பிரிவின் நீளம் எவ்வளோன்னு சொல்லி ஜீரோ பாயிண்ட் நைன் பில ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ். சரி சரி, கவனிங்க. நாலாவது கேள்வியை கவனிங்க. சரியா? சின்ன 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 டெக்னிக்கோட தான் கேள்வி இருக்கும். எல்லா கேள்வியும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரே மாதிரி இருந்தால் தான் பாடமாக்கி செய்யலாமே. இப்போ உங்களுக்கு தெரியும் இந்த இந்த பிரதான பிரிவிட நீளம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு முதல்ல இனங்கண்டீங்க தானே, அது ஞாபகம் இருக்கணும். பாருங்க, பத்து வேனியர் இருக்கு. இந்த பத்து வேனியரோட நீளம் அள எழுத போறேன். இது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னா இந்த இதுக்கு அடுத்துள்ளது இது ஒரு மில்லிமீட்டர், இது ரெண்டு, இது மூன்று, இது நாலு. அப்ப இது வரும் நாலு தசம் அஞ்சுனா. அப்ப பத்து வேணியரோட நீளம் நாலு தசம் அஞ்சா இருந்தா ஒரு வேணியரின் நீளம் நாலு தசம் அஞ்சின் கீழ் பத்து, பிரிச்சா ஆன்சர் சைபர் தசம் நாலு அஞ்சு எம்எம். இது ஒரு வேணியரோட நீளம். இப்ப இழிவெண்ணிக்கை காண போறேன். ஒரு பிரதான பிரிவின் நீளம் சய ஒரு வேணியர் பிரிவின் நீளம். அப்ப ஜீரோ சாரி ஒரு பிரதான பிரிவோட நீளம் வந்து ஒரு மில்லிமீட்டர் என்ன, ஒரு வேனியர் பிரிவோட நீளம் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் ஏன்னா.
Okay, zero point four five millimetre ஒரு வேனியர் பிரிவோட நீளம். கழிச்ச answer zero point zero five. எங்க அஞ்சாவது கேள்வியை காணுங்க. ஒரு வேனியர் பிரிவின் நீளம் எவ்வளோன்னு சொல்லி சரியா அஞ்சாவது கேள்வியை கண்டுபிடிங்க. ஒரு வேனியர் பிரிவோட நீளம் எவ்வளோன்னு சரியா கண்டுபிடிங்க. ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பிழை, ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பிழை. என்ன பிள்ளை திரும்ப இருக்கா செக் பண்ணுங்க. ஜீரோ பாயிண்ட் நைன் எயிட்டும் பிழை, நைன் எயிட் பிழை. Okay, zero point four nine four nine சரி சரி ஜீரோ பாயிண்ட் ஃபோர் நைன்னு வரணும். பிழை விட்டாக்கள் பாருங்க. சரியா? சின்ன பிள்ளைகள் தான் விட்டுருக்கீங்க. எங்கன பிழை விட்டீங்களோ அதை மாற்றிக்கொள்ளுவோம். சரியா? கவனிங்க, மொத்தம் ஐம்பது வேனியர் இருக்கு. மொத்தம் ஐம்பது வேனியர் இருக்கு. இந்த ஐம்பது வேனியர்ட நீளம் எவ்வளோன்னு தானே எழுத போறீங்க. கவனிங்க, உங்களுக்கு தெரியும் இந்த இதுல இருந்து இதுவரையும் ஒண்ணுன்னு போட்டிருக்காங்க தானே. அப்ப இது ஒரு சென்டிமீட்டர், அதாவது பத்து மில்லிமீட்டர். சரியா? அப்ப இது ரெண்டுன்னு போடப்பட்டிருக்க இடம் இருபது மில்லிமீட்டர். ஓகே, இது இருபதுனா இதுக்கு அடுத்துள்ளது இருபது தசம் அஞ்சு. அப்ப இது இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. அப்ப இது வரும் இருபத்தி நாலு தசம் அஞ்சுன்னு தானே வரணும். அப்ப ஐம்பது வேனியர் பிரிவின் நீளம் போட போறீங்க இருபத்தி நாலு தசம் அஞ்சு எம்எம். ஆகவே ஒரு வேனியர் இருபத்தி நாலு தசம் அஞ்சு ஐம்பதால பிரிக்கிறீங்க. பிரிச்ச ஆன்சர் சைபர் தசம் நாலு ஒன்பது மில்லி மீட்டர். ஓகேயா? பிழை விட்டவங்க நான் நினைக்கும் அந்த ஒரு பிரதான பிரிவிட நீளத்தை கவுண்ட் பண்ணி அதை எண்ணிட்டு போறதுல பிழை விட்டுருப்பீங்க. சரியா? இழிவெண்ணிக்கை ஒரு எம்எஸ் மைனஸ் ஒரு விஎஸ். ஒரு பிரதான பிரிவிட நீளம் சைபர் தசம் அஞ்சு, ஒரு வேனியர் பிரிவிட நீளம் சைபர் தசம் நாலு ஒன்பது. கழிச்ச ஆன்சர் சைபர் தசம் சைபர் ஒரு மில்லி மீட்டர். ஓகே, சரி. இப்ப சொல்லுங்க எனக்கு எந்த சமன்பாடு ஈஸியா இருக்கு கேள்வி செய்ய? முதலாவது சமன்பாடா இழிவெண்ணிக்கைக்கான ஈஸி, ரெண்டாவது அவங்களுக்கு ஈஸியா இருக்கு? இது ஈஸியா இருக்கு உங்களுக்கு. ஓகே, முதலாவது ஈஸி என்ன? ஓகே, முதலாவது ஈஸி. அப்போ நீங்கள் இனி முதலாவதுலேயே செய்யுங்க. பட் ரெண்டாவதும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். சரியா? ரெண்டாவது தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா சில கேள்விகள் கேட்பாங்க, ஒரு வேனியர் பிரிவின் நீளம் என்னன்னு கேட்டு விட்டுருவாங்க. அப்போ அப்படி கேட்டால் நீங்கள் கட்டாயம் அந்த இந்த இந்த மெத்தட், இந்த இங்கே எழுதி காட்டியிருக்க போர்டில் எழுதி காட்டியிருக்க மெத்தட்லாம் மெத்தட்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் தானே ஒரு வேனியர் பிரிவோட நீளம் காணலாம். சரியா? வாரது குறைவு, பட் கேட்பாங்க. அதனால ரெண்டுமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். முதலாவது ஈஸினால இனி முதலாவது செஞ்சுட்டு போவோம். சரியா? ஓகே, இப்போ பாருங்க. சரியா? படம் கொடுக்காம இந்த மாதிரியும் கேள்வி வரலாம். ஓகே, படம் கொடுக்காம இந்த மாதிரியும் கேள்வி வரலாம். எனக்கு இந்த இந்த ரெண்டு கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க பாப்போம் குயிக்கா. உங்களுக்கு எந்த முறை ஈஸியா இருக்கோ அந்த முறையில இந்த இந்த எழுத்து மூலம் இருக்க கேள்வியில முதலாவது கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க. என்ன கருவியிட இழிவெண்ணிக்கை? ஓகே, ஆன்சர் பண்ணியிருக்கீங்க பாருங்க. சரியானு பாப்போம். பாருங்க, பிரதான பிரிவொன்றின் நீளம் தெளிவா சொல்லிட்டாங்க ஒரு மில்லி மீட்டர். அப்ப நான் இழிவெண்ணிக்கைக்கு சமன்பாடு போடுறேன். ஒரு பிரதான பிரிவின் நீளத்தின் கீழ் வேனியர் பிரிவுகளின் எண்ணிக்கை. அப்ப பிரதான பிரிவோட நீளத்துக்கு பதிலாக ஒரு மில்லி மீட்டர். பாருங்க, பத்து வேனியர் பிரிவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பத்து வேனியர் பிரிவுகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வேனியர் பிரிவுகளோட எண்ணிக்கை போட போறீங்க பத்து. ஒன்னை பத்தால பிரிச்சா சைபர் தசம் ஒண்ணு. சரியா? எனக்கு அடுத்த கேள்விக்கு சொல்லுங்க, இழிவு எண்ணிக்கை என்ன? ரெண்டாவது கேள்விக்கு இழிவு எண்ணிக்கை என்ன? சரி, ரெண்டுல அங்கே மூணாவதுனா மூணாவது கேள்விக்கு இழிவு எண்ணிக்கை என்ன?
ஓகே, அபிலாஷினி ஆன்சர் பண்ணியிருக்கீங்க சரி. அடுத்து கபி சரி, அஷ்மினா சரி, சஞ்சிதா சரி. ஓகே, அப்போ ஆன்சர் போட்டிருக்க நாலு பேரும் சரியாக தான் போட்டிருக்கீங்க. மற்றவங்களும் கேள்வி செய்துட்டு ஆன்சர்கள் அனுப்பணும், ஆக்டிவாக இருக்கணும். ஓகே, கவனிங்க, ஆன்சர் எழுதுகிற கவனிங்க. இழிவெண்ணிக்கை சமன் ஒரு பிரதான பிரிவின் நீளம் அரை மில்லிமீட்டர், இருபத்தஞ்சு வேனியர் பிரிவுகள் இருக்குன்னா அரை இருபத்தஞ்சால பிரிக்கணும். அரை பிரித்தல் இருபத்தி அஞ்சு, பிரித்தல் பெருக்கலா மாற இது ஒன்னின் கீழ் இருபத்தஞ்சா மாறும். ரெண்டையும் இருபத்தஞ்சையும் பெருக்கி விட்டீங்களா இருந்தா ஒன்னின் கீழ் ஐம்பது, ஒன்று ஐம்பதால பிரிங்க சைபர் தசம் சைபர் ரெண்டு மில்லிமீட்டர். ஏன்னா ஓகே சரி. அப்ப இழிவெண்ணிக்கை காண்ற விஷயம் தரவா இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? ரெண்டு ஏதாவது ஒரு சமன்பாடு நல்லா விளங்கி கொள்ளணும். முதலாவது சமன்பாடு சரியான ஈஸியானது. அப்போ அதில் நீங்கள் சரியாக இழிவெண்ணிக்கை காண பழகணும். ஓகே சரி. அப்போ நான் ஆரம்பத்திலேயே கழிச்சிருந்தேன், ஒரு வேனியர் கருவியை பயன்படுத்தக்குள்ள சரியா நாங்கள் முதலாவது அந்த கருவியுடைய இழிவெண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு சரியாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஓகே, அடுத்து ரெண்டாவது கன்செப்ட் சரியா பூச்சிய வலுவினை துணிதல். சரியா, பூச்சிய வலுவினை துணிதல். சரி, அப்ப இதுவும் கொஞ்சம் முக்கியமான விஷயம், நல்ல தரவா விளங்கி கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று. சரியா, இப்போ இன்னைக்கு இன்னொரு ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது, அதுக்குள்ள இந்த பூச்சியவலு துணிதல் தொடர்பாக பார்க்க இயலாது. சரியா, ஓகே. அப்போ நாங்கள் இந்த பூச்சியவலு துணிதல் தொடர்பாக எங்களை அடுத்த கிளாஸில் பார்ப்போம். அடுத்த கிளாஸுக்குரிய நேரங்கள் உங்களுக்கு உங்களோட குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரி, அப்போ இன்னைக்கு எல்லாரும் லீவ் ஆகலாம். Good night, bye. எதுவும் பிரச்சனைகள் இருந்தால் எனக்கு மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க, விளங்காத செக்ஷன் இருந்தால். அதே நேரத்தில் நான் உங்களுக்கு டியூட் ஒன்று அனுப்புவேன், பிடிஎஃப் ஒன்று அனுப்புவேன். சரி, அந்த பிடிஎஃப்ல உள்ள கேள்விகள் எதை எதை செய்யணுன்றதை சொல்லி போடுறேன், அதையும் செய்து வச்சிருங்க. அடுத்த கிளாஸில் அதுகளை டிஸ்கஸ் பண்ணிட்டு போவோம். Okay, bye, good night.